டேய், இதுல உள்ளதை அப்படியே படிக்கணும்.
ம்.
எங்க அப்பா யார் தெரியுமா? தமிழ் வித்துவான். ஒரு வார்த்தை தமிழ்ல தப்பா பேசினா கூட அறுவாள் எடுத்து வெட்டிடுவாரு. புரியுதா? புய்பம் அழகாக பூத்திருந்தது.
புய்பம் அழகாக பூத்திருந்தது.
புய்பம் அழகாக பூத்திருந்தது.
புய்பம் அழகாக பூத்திருந்தது.
டேய் இருடா. புஷ்பம் அழகாக பூத்திருந்தது. உங்க அப்பா யாரு?
தமிழ் வித்துவான் ஒரு வார்த்தை தப்பா பேசினா கூட அறுவாள் எடுத்து வெட்டிடுவாரு.
எங்க இத படி.
புய்பம் அழகாக பூத்திருந்தது.
டேய், புஷ்பம் அழகாக பூத்திருந்தது.
அதுதானே பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம்.
உங்க அப்பா அந்த அருவாள் என்ன வச்சிருக்காரா?
ஆமா,
எங்க சொல்லு. புஷ்பம் அழகாக பூத்திருந்தது.
அதுதானே பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம்.
டேய், இது என்னடா இது?
புய்
எது புய்யா? புஷ்பம்.
புய்பம்
ஐயோ, ஏய் புஷ்பம்.
புய்பம்
ஓ ஏய் புஷ்பம்.
புய்பம்
நீ தனித்தனியா சொல்லு. பூ.
புய்
ஓ பூ.
புய் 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 புய்
இது உய்யா? ஏ பூ.
புய்.
ஐயோ, யோ இங்க வாயா.
என்னண்ணே?
உட்காரியா. இது என்னன்னு படி.
புஷ்பம் அழகாக பூத்திருந்தது.
என்ன சொன்னார் பாத்தியா?
அண்ணே, பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம், அவர் சொல்ற மாதிரி சொல்லலாம்.
அடே, உன் நாக்க நாலஞ்சு தடவை சேவிங் பண்ணிட்டாலும் சொல்லி தொலையண்டா. புஷ்பம்.
அதுதானே பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம்.
அடே புஷ் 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 உய் உய்.
புய் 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 புய்.